அவருடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறி நாம் நம்முடைய நாட்டை பீடு நடை போட்டுக்கொண்டு செல்கின்றோம். மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நம்முடைய நாடு உயர்ந்து கொண்டு வருகின்றது. இராணுவத்திலே மூணாவது பெரிய நாடாக நாம் வளர்ந்து கொண்டு வருகின்றோம். இந்த காலகட்டத்திலே அந்த வளர்ச்சியை நோக்கி நம்முடைய நாட்டை செலுத்திய என்னுடைய அன்பு தலைவர் வாஜ்பாய் அவர்களை நினைவு கூர்ந்து நான் என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நினைவுகளுக்கு நினைவான இந்த சொற்பொழிவை நான் நடத்துவதற்கு எனக்கு வாய்ப்பு தந்த கணேஷ் அவர்கள் கணேசன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, அன்பு அண்ணன் என்னுடைய அன்பு சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன். கணேசனுடைய அனுமதியோடு.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தென்சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக மிக நீண்ட காலமாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களிலே மிக முக்கியமான சகோதரர் பாசத்திற்குரிய காளிதாஸ்ஜி அவர்களே, மாவட்ட அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவினுடைய தலைவர் பி டி கணேசன்ஜி அவர்களே, திரு குமரன்ஜி அவர்களே, மாநிலத்தினுடைய செயலாளர், இந்த மண்டலுடைய தலைவர் அவர்களே, நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் எல்லோருடைய பெயரையும் சொல்வதால் நேரம் இருக்காது என்ற காரணத்தினால எல்லோரையும் பாராட்டி மகிழ்ந்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த தின விழா விழா நேற்றைய தினம், நேற்றைக்கு முந்தின தினம் நம் இந்தியா முழுவதும் சென்னையில வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய படத்தை வைத்து மலரஞ்சலி செலுத்தி அன்னதானம் செய்து, அல்லது இதுபோல குழந்தைகளுக்கு அல்லது தேவைப்படுபவர்களுக்கெல்லாம் நல உதவிகள் எல்லாம் கொடுத்து நாம் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய புகழை, பெருமையை இந்த தேசத்திற்காக நம்முடைய தலைவர் காளிதாஸ்ஜி அவர்கள் சொன்னது போல தேசத்திற்காக அவர் செய்த பெரிய பணிகளை பற்றி எல்லாம் நாம் நினைவு கூர்ந்தோம். இப்ப குழந்தைகள்லாம் இருக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு யார் யாருக்கு வாஜ்பாய், அடல் பிகாரி வாஜ்பாய் தெரியும்? கை தூக்குங்க பாருங்க.